அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, துவா மனனம் என்ற தலைப்பில் திருக்குரானிலும் நபி மொழிகளிலும் சொல்லப்பட்டுள்ள பல துவாக்களை நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த வகையில தொழுகையின் உள்ளே ஓத வேண்டிய துவாக்களை நம்ம தொடராக பார்த்து வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு சஜிதாக்களுக்கு இடையில அமரும் பொழுது அந்த இடத்துலையும் ஒரு துவா செய்திருக்கிறார்கள். ஒரு சஜிதா செய்துவிட்டு ரெண்டாவது சஜிதாவுக்கு போறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு உட்காருவாங்கல்ல, ஒரு சஜிதாவுல இருந்து எந்திரிச்சு உட்காருவாங்க. அப்படி உட்காரும் போது உடனே அடுத்த சஜிதாவுக்கு போயிடக்கூடாது. உட்கார்ந்து அந்த இடத்துல என்ன செய்யணும், ஒரு சஜிதாவுல இருந்து எழுந்து உட்கார்ந்து அந்த இடத்துல ஒரு துவா ஓதணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க ஒரு துவாவை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அது என்ன துவா? ரப்பிகு ஃபிர்லி ரப்பிகு ஃபிர்லி. இது ரெண்டும் சேர்த்து நம்ம சொல்றது ஒரு தடவை ரப்பிகு ஃபிர்லி ரப்பிகு ஃபிர்லி இப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இறைவா என்னை மன்னிப்பாயாக, இறைவா என்னை மன்னிப்பாயாக என்பது இதனுடைய பொருள். அதை நீங்க என்ன செய்ய மனப்பாடம் பண்ற மாதிரி தெரிஞ்சுக்கிறீங்க. ரப்பிகு ஃபிர்லி ரப்பிகு ஃபிர்லி ரப்பிகு ஃபிர் லி ரப்பிகு ஃபிர் லி ரப்பிகு ஃபிர்லி ரப்பிகு ஃபிர்லி என்பது அந்த துவா. இதை நம்ம ரெண்டு சஜிதாக்களுக்கு இடையில ஓதணும். இந்த துவா இடம்பெற்ற செய்தி வந்து நசையில ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது நம்பர்ல இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி அடுத்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய துவா வந்து அத்தஹியாத்து அமர்வுல ஓதும் போது, அத்தஹியாத்து அமர்வுல நம்ம இருக்கும்போது ஓத வேண்டிய அந்த அத்தஹியாத்து துவா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல நபித்தோழர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, அத்தஹியாத்து ஓதும் பொழுது ஒருத்தருடைய பேரை குறிப்பிட்டு ஒருத்தர் மற்றவருக்கு வந்து சலாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இதை கேள்விப்பட்டுட்டு சொல்றாங்க, இனிமே அப்படி நீங்க சொல்லாதீங்க, நீங்க வந்து இப்ப நான் சொல்றதை வந்து நீங்க சொல்லுங்க. அப்படி சொன்னீங்கன்னா நீங்க வந்து வானம் பூமியில உள்ள எல்லா நல்லடியார்களுக்கும் சலாம் சொன்ன மாதிரி ஆயிருவீங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அத்தஹியாத் வாசகத்தை நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. இது புகாரியில ஆயிரத்தி இருநூத்தி ரெண்டாவது நம்பர்ல இடம்பெற்றிருக்கிறது. நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு தெரியாம இருக்கலாம், சிலர் தப்புந்த வருமா மனப்பாடம் பண்ணியிருக்கலாம். அதை நம்ம என்ன செய்வோம், முறையா மனப்பாடம் செஞ்சுக்கிருவோம். ஃபர்ஸ்ட் முழு துவாவையும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், அப்புறம் ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம என்ன செய்வோம், நம்ம அதை தெரிஞ்சுக்கிருவோம்.
அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி சாலிஹீன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்பது இந்த துவா. இந்த துவாவினுடைய பொருள் என்ன? சொல், செயல், பொருள் சார்ந்த எல்லா காணிக்கைகளும் வணக்கங்களும் பாராட்டுகளும் அல்லாஹ்வுக்கே உரியது. நபியே, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய அருளும் சாந்தியும் பரக்கத்தும் அபிவிருத்தியும் ஏற்படட்டுமாக. எங்கள் மீதும் அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவரின் மீதும் சாந்தி உண்டாகட்டும். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்று நான் நம்புகிறேன் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வந்து நினைஞ்சிருக்கிறாங்க. ரெண்டு அதாவது அத்தஹியாத் அமர்வுல ஓதுறதுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம அதை மனப்பாடம் பண்ற மாதிரி தெரிஞ்சுக்கிடுவோம். அத்தஹியாத்து லில்லாஹி
التحيات لله
வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து.
والصلوات والطيبات.
அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து.
التحيات لله والصلوات والطيبات.
அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து.
التحيات لله والصلوات والطيبات.
அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு
السلام عليك أيها النبي. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته.
வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.
ورحمة الله وبركاته.
அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து.
التحيات لله والصلوات والطيبات.
அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து.
التحيات لله والصلوات والطيبات.
அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.
السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته.
அஸ்ஸலாமு அலைனா அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி சாலிஹீன் வ அலா இபாதில்லாஹி சாலிஹீன்.
السلام علينا. السلام علينا وعلى عباد الله الصالحين. وعلى عباد الله الصالحين.
அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி சாலிஹீன்.
السلام علينا وعلى عباد الله الصالحين.
அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.
السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته.
அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி சாலிஹீன்.
السلام علينا وعلى عباد الله الصالحين.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு
أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إلا الله
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு.
أشهد أن لا إله إلا الله
அஷ்ஹதுக்கு அப்புறம் அன்னு சொல்றோம், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றோம், அவ்வளவுதான். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு
لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله.
வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
وأشهد أن محمدا عبده ورسوله.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு
أشهد أن لا إله إلا الله
வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன்
وأشهد أن محمدا عبده ورسوله.
அப்துஹு வ ரசூலுஹு. மேலந்து பார்ப்போம். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.
التحيات لله والصلوات والطيبات. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته.
அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன்.
السلام علينا وعلى عباد الله الصالحين.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله.
இப்போ நான் மட்டும் சொல்கிறேன். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இன்றைய தினம் இந்த துவாவை மனப்பாடம் பண்ணிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் வேறு ஒரு துவாவை தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.